டூ தௌசண்ட் நைன்லேருந்து இப்போ வருதுன்னா பதினஞ்சு வருஷம் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டேன்னா இவ்வளோ ஆகும், இவ்வளோ சீக்கிரம் நான் ஒரு கோடிக்கு வருவேன் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தேன்.
ம். ம்.
H D F C, I C I C I, Titan, T C S, Infosys, Kotak, Reddy, doctor Reddy, அப்புறம் ஐடிசி, டாடா மோட்டார்ஸ், ரிலையன்ஸ், இதெல்லாம் பெரிய கம்பெனி.
ரிலையன்ஸ்.
பி பார்க்க மாட்டேன், ப்ரைஸ் பார்க்க மாட்டேன், இந்த அனாலிசிஸ்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ம். ஓகே.
இது வந்து நான் சும்மா ஒரு சிஏஜிஆர் போடல. நான் நானும் ஆல்பினோட டீமும் உட்காந்துட்டு மூவாயிரம் டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்குது. மூவாயிரம்னா பத்து கம்பெனி, பன்னெண்டு மாதம் இன்டூ ஃபிஃப்டீன் அப்படிலாம் கணக்கு போட மூவாயிரம் பாயிண்ட் டேட்டா பாயிண்ட், மூவாயிரம் விலை, நாலாயிரம் நாலாயிரம் வாங்கினேன்னா அப்படி எல்லாம் கணக்கு போட்டேன்.
மூவாயிரம் டேட்டா. ம். ம். ம்.
கச்சக்க முச்சக்கன்னு பண்ணல,
ஓ! அதாவது நீங்க எஸ்ஐபி கால்குலேட்டர்ன்னு ஒரு இது இருக்குல்ல, அதுல போட்டு இந்த நாற்பதாயிரம் போட்டு எக்ஸ்பெக்டட் அது பண்ணல.
அது பண்ணலை. டூ தௌசண்ட் நைன்லேருந்து இந்த பத்து கம்பெனியோட ஷேர் மாதம் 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 என்ன ஷேர் வேல்யூ எடுத்து நோட் பண்ணிகிட்டே வந்தேன்.
ம். ம்.
நீங்கள் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் போடுறீங்க, இப்போ போய் ஒரு கோடி சேருவீங்க.
ம். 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 அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். ஆ.
ஆமாம், டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸில் போய் சேருவேன். நீ இதே ரெண்டாயிரம் ரூபாய் போடாமல் நாலாயிரம் ரூபாய் போட்டேன், டுவெண்ட்டி டூ இயர்ஸில் வந்துடும்.
ம்.
Fourteen thousand rupees car E M I கட்டாமல் சரியா டுவெண்ட்டி டூனா Thirty six இயர்ஸில் ஒரு கோடி வந்துடும்.
ம். Okay sir. ஆ. இப்ப நம்ம பிஜிக்கு எடுத்தோம் அப்படின்னா,
செவன் கேல ஃபுட்டு, லாட்ஜிங் ஓவர். ஆ வேற என்ன?
இப்போ வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி வச்சுக்கலாம் அவங்களுக்கு.
அப்புறம் ஃபோன் ரீசார்ஜு, அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுக்கோ, பத்தாயிரம் ரூபாய்.
ஆ ஃபோன் ரீசார்ஜ் அவங்களுக்கு எசென்ஷியல் ரெண்டாயிரம் ரூபாய் சார். இதை தவிர்த்துட்டு அவங்க வீட்டுக்கு கொடுத்தாங்கன்னா மீதி அஞ்சு அஞ்சாயிரம் இல்லைன்னா அஞ்சாயிரம் கையில் இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். ஜென்சி இன்வெஸ்டர்ஸ்க்கு நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். இந்த வாரம் நான் இங்கிலீஷ் வீடியோவில் ஒன்று பண்ணியிருந்தேன். அது தனா கிட்ட அது என்னை பற்றி ரொம்ப கேட்டுருந்தாங்க தனா என்ன. அப்புறம் சொல்கிறாங்க நீங்களாம் நிறைய அதை பற்றி கேட்டிருக்கீங்கன்னு தமிழில் அந்த வீடியோ பண்ணுங்க. அந்த வீடியோ நாங்கள் பேசுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு திருவண்ணாமலை எப்படி இருந்தது?
Tiruvannamalai okay sir, well settle.
All settle.
ஆ மெதுவாக சரியாக போயிடுச்சு சார்.
ம் முதுவா சரியாக போயிடுத்தலாம்.
என்ன ஒன்று, இப்பயும் மலை மேலே ஆட்கள் இருக்காங்க.
ம்
வீடெல்லாம் வந்து கிளியர் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி நியூஸ் இருக்குது. ஆனால் தீபத்தப்ப போயிருந்தப்பயும் அங்கே இருக்காங்க.
ம்
அடுத்த மழை வந்தால் என்ன நடக்கும்னு தெரியல.
ம் இன்னும் ஒரு மழை வருதுங்கிறாங்க இப்போ.
இப் ஆமாம் சார்.
ஆ ஹோப்ஃபுல்லி திருவண்ணாமலைக்கு போகாமல் இருக்கும்.
ம். ஆமாம் சார்.
சரி பார்க்கலாம், எல்லாம் வந்து ஆண்டவன் நம்பிக்கை தான்.
ம்.
ஏன் நம்ம ஆமாம் ஆமாம் இன்வெஸ்ட்மெண்ட்டே தானே.
எல்லாரும் நம்பிக்கை தான். ஆமாம் சார்.
சரி என்ன இப்போ என்ன வீடியோ பண்ணினா உனக்கு என்ன டவுட்டு சொல்லு.
சார் நீங்கள் வந்து அந்த ஒன் க்ரோர் ஜேர்னின்னு ஒன்று பேசியிருந்தீங்க.
ம்
ஸோ அதுவே வந்து பார்க்கும்போதே ஓகே, அதை பார்த்துட்டாங்க பீரிச்சில்.
ம்
ஆனால் அது என்ன ஏதுன்னு புரியாமல் பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம தமிழ் ஆடியன்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஒன் க்ரோர் ஜேர்னியில் நீங்கள் என்ன சொன்னீங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பண்ண போகிறப்ப.
ம் ம் ம்
ஓகே சார், இப்போ அந்த ஒன் க்ரோர் ஜேர்னி அதை பற்றி சொல்லுங்கள்.
ம் சரி, அதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ம்.
இன்றைக்கி வந்து எல்லாரும் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது, சரியா?
ம்.
உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது, உன்னால் சூழ்நிலை எனக்கு தெரியாது.
ம்.
எனக்கு வந்து என்னோட வாழ்க்கை என்னோட சூழ்நிலை நல்லா தெரியும், ஏன்னா நான் வாழ்ந்திருக்கேன்.
ம்.
ஸோ அந்த வீடியோ என்ன எடுத்துட்டேன்னா, நான் வந்து டூ தௌசண்ட் நைனில் சரியா நைனில் நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன்னா ரெண்டு கான்செப்ட் இருந்தது, நம்ம இங்கிலீஷில் பேசணும்.
ம். டூ தௌசண்ட் நைன். ம். ம்.
அவலான்ச்னு, அப்புறம் ஸ்னோபால்.
ஆ ஆமா சார். ஸ்னோபால் ரெண்டு சொன்னீங்க.
சரியா?
ஆ.
அவலான்ச் வந்து ஃப்ரண்ட் லோடிங்.
ம்.
ஃப்ரண்ட் லோடிங் என்னென்னா, உன் வாழ்க்கையில் வந்து இப்போதைக்கு எல்லா கிராட்டிஃபிகேஷன் நீ கொடுத்துடுவ, வேண்டான்னு.
ம். ம்.
நம்ம அருண் பண்ணாததை, சரியா?
ம்.
கார் வேண்டாம், ஐஃபோன் வேண்டாம், எல்லாத்துக்கும் என்ன கேட்டாலும் வேண்டாம், எல்லா பணமும் நான் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் போட போகிறேன்.
ம். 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 போட போறேன். ஆ.
புது அதிதாஸ் ஷூ வேண்டாம், புது வாட்ச் வேண்டாம், என்ன கேட்டாலும் தீபாவளிக்கு உனக்கு என்னடா வேணும் தம்பினா நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், பணம் கொடுங்க, அது அந்த ரேஞ்சில் இருக்கும்.
ம். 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 ம்.
அதுதான் ஃப்ரண்ட் லோடிங்.
Okay sir. ம்.
அந்த வயசு என்னால் பண்ண முடிஞ்சிருக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவோட இருந்தான் ஒரு வீட்டில், அவர் வந்து சாப்பாடு போட்டுரு மூணு வேளை, ஃப்ரீ லாட்ஜிங், ஃப்ரீ ஃபுட், சரியா?
ம். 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 ம்.
நான் பிஸ்னஸ் பண்ண பணம்லாம் வந்து எந்த தான், நான் எப்படி வேணால் அதை எடுத்து செலவு பண்ணியிருப்பேன்.
ஆ. ஃப்ரீ கிளாஸ் ரூம் மாரி இருந்துச்சு உங்ககிட்ட.
ஆமாம், நான் எப்படி எடுத்தேன்னா செலவு பண்ணியிருக்கலாம்.
ஆ.
நான் வந்து கண்டா பண்ணான்னு செலவு பண்ணேன். ஒன்றுமே இல்லை, நம்ம அருண் மாரி இது வேணுமா அது வாங்கிட்டேன்.
<laughs> ஓகே.
ஃபஸ்ட் ஐஃபோன் வரும்போது தான் வாங்கினேன் நான்.
ம்.
ஐஃபோன் ஜென்ரேஷன் ஒன்று, ஜென்ரேஷன் டூ அப்படியே வாங்கின்னு இருந்தேன் நான். அந்த மாரி இருந்தேன், சரியா?
ம்.
அதெல்லாம் இல்லாமல் நான் கிராட்டிஃபிகேஷனை கொடுத்துட்டு அந்த பணத்தை எடுத்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா இப்போ வந்து என்ன இருக்கும் நிலைமைன்னு அப்படி ஒரு கணக்கு போட்டேன்.
ம்.
ஏன் நான் ஃப்ரண்ட் லோடிங் சொன்னேன்னா, அந்த அப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை பேரில் அதெல்லாம் அந்த நிலைமை இன்னும் வரல எனக்கு.
ம். ம்.
அந்த வாழ்க்கையில் நான் அப்போ என்னால் பண்ண முடிஞ்சிருக்கும். அதெல்லாம் அப்படி பண்ணிட்டேன்னா இப்போ வந்து எனக்கு குழந்தை இருக்காங்க, கல்யாணம் எடுத்து இப்போ என்னால் பண்ண முடியாட்டாலும் அப்போ நிறைய பண்ணிட்டனால அது காம்பவுண்டாகி பெருசாகிட்டே போகும்.
ம்.
அதான் ஐடியா, அதான் ஃப்ரண்ட் Loading idea.
ஆமா சார். ம். ம்.
அந்த ஐடியா வச்சு நான் வீடியோ எடுத்தேன். ஸோ நான் என்ன சொன்னேன்னா, மார்க்கெட் வந்து வாரத்துக்கு அஞ்சு நாள் தான் இருக்குது, சரியா?
ஓகே. ம். ம்.
ஒரு மாதத்துக்கு இருபது நாள் தான் மார்க்கெட்டு.
ஆமா சார்.
ஸோ ஒரு நாள் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டேன்னா அது நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு.
ம். ம்.
அதுமாரி போட்டுகிட்டே வந்தேன், சரியா?
ம்.
டூ தௌசண்ட் நைன்லேருந்து இப்போ வரணும்னா பதினஞ்சு வருஷம் இவ்வளோ ஆகும், இவ்வளோ சீக்கிரம் நான் ஒரு கோடிக்கு வருவேன் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தேன்.
ம். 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 ம்.
நான் அதில் வேறு என்ன சொன்னேன்னா, இதுமாரி பிஇலாம் எனக்கு தெரியாது அப்போது, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னு தெரியாது.
ம். அப்போ. ம்.
ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்க பெரிய கம்பெனிங்க, சரியா?
ம்.
அந்த கம்பெனிங்க என்னென்னு இங்கே போட்டிருக்கேன் பாரு, சரியா?
ம்.
H D F C, I C I C I, Titan, T C S, Infosys, Kotak, Reddy, doctor Reddy அது, அப்புறம் ஐடிசி, டாடா மோட்டார்ஸ், ரிலையன்ஸ், இதெல்லாம் பெரிய கம்பெனி.
ரிலையன்ஸ்.
சிலங்க டாடா கம்பெனி, சில பேங்க்கு எல்லாம் நம்ம இக்கானமிக்கு ரொம்ப தேவைப்பட்ட கம்பெனி.
ம்.
இந்தியா எடுக்கிறதுனா இந்த கம்பெனிங்கெலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
பத்து கம்பெனி எடுத்திருக்கீங்க. ம்.
ஆமாம், இந்த பத்து கம்பெனியில் நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குல்ல, பிரித்து நாலாயிரம் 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 நாலாம் மாதம் பிரித்து போட்டுட்டே போயிட்டே இருப்பேன், சரியா?
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
பி பார்க்க மாட்டேன், ப்ரைஸ் பார்க்க மாட்டேன், இந்த அனாலிசிஸ்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், சிவனேன்னு போட்டு போயிட்டே இருப்பேன், சரியா?
ம். ம். ஓகே. ம். ஆ புரியுது சார். ஆ.
அப்படி போட்டேன்னா என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டேன்.
ம்.
இவ்வளோ சீக்கிரம் நான் ஒரு கோடிக்கு போவேன், பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு கோடி வந்திருப்பேன் நான் அப்படின்னு போட்டேன்.
ம்.
எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, இது வந்து நான் சும்மா ஒரு சிஏஜிஆர் போடல, சரியா?
ம். ம்.
ஒரு கேல்குலேஷன் பண்ணல.
ம்.
நான் நானும் ஆல்பினோட டீமும் உட்காந்துட்டு, ரூபேஸ்வர் உட்காந்துட்டு மூவாயிரம் டேட்டா பாயிண்ட்ஸ் இருக்குது.
ம்.
மூவாயிரம்னா பத்து கம்பெனி, சரியா?
மூவாயிரம் டேட்டா. ம்.
பன்னெண்டு மாதம் இன்டூ ஃபிஃப்டீன் அப்படிலாம் கணக்கு போடுறோம்.
ம். ம்.
மூவாயிரம் பாயிண்ட் டேட்டா பாயிண்ட், மூவாயிரம் விலை.
ம்.
ம்.
ஒரு ஒரு ஷேர் மாதம் விலை, ஒன்றாந்தேதி என்ன விலைன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டேன்.
ம். ஓகே.
டேபுலேட் பண்ணிவிட்டு நாலாயிரம் நாலாயிரம் வாங்கினேன்னா அப்படி எல்லாம் கணக்கு போட்டேன்.
ம். ம்.
சரி, அது சும்மா நான் எடுத்து கச்சக்க முச்சக்கன்னு பண்ணல,
ஓ! அதாவது நீங்க எஸ்ஐபி கால்குலேட்டர்ன்னு ஒரு இது இருக்குல்ல, அதுல போட்டு இந்த நாற்பதாயிரம் போட்டு எக்ஸ்பெக்டட் அது பண்ணல.
அது பண்ணலை. டூ தௌசண்ட் நைன்லேருந்து இந்த பத்து கம்பெனியோட ஷேர் மாதம் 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 என்ன ஷேர் வேல்யூ எடுத்து நோட் பண்ணிகிட்டே வந்தேன்.
ம். ம். அப்பனா ஷேர் ஏறும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, குவான்டிட்டியும் இதுல டிக்ரீஸ் ஆயினே வரும்.
கரெக்ட். இப்போ அது பார், ரிலையன்ஸில் பிகினிங் ஆரம்போது டூ தௌசண்ட் நைனில் நான் ரிலையன்ஸ் வாங்க ஆரம்பிச்சேன்ல, அப்போ ஒரு மாதத்துக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஷேர் வாங்கினேன் ஃபர்ஸ்ட் மந்த்து.
ஆமா சார். First first month. ஆ.
கடைசி மந்த் வந்து இப்போ பார்த்தேன்னா நான் வாங்கினது மூணு ஷேர் தான் வாங்கினேன்.
மூணு ஷேர் தான்.
புரியுதா?
புரியுது சார். ஆ.
ஏன்னா விலை ஏறி இருக்குது.
ம்.
ஸோ மொத்தமாக நான் வந்து பதினஞ்சு வருஷம் முடிக்கும் போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு வரும்போது how many Reliance share கிட்ட இருக்குன்னா two thousand seven hundred and forty nine.
ம். ரெண் hundred and forty nine.
இது வந்து டிவிடெண்ட் இல்லை, நான் வெறும் போனஸ், ஸ்பிளிட்டு, ரைட்ஸ் அதை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன்.
ம். ம். அத இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்க.
Correct.
ம்.
So bonus, split, rights எல்லாம் போட்டு என்கிட்ட ரிலையன்ஸ் ஷேர் வந்து நான் அன்றைக்கி காமிச்சு இன்னைக்கு வந்தேன்னா sir two thousand seven hundred and forty nine shares இருக்கும்.
ம். ஆ. forty nine. ம். ம்.
இது ஒரு ஒரு கம்பெனிக்கும் இருக்குது. இதுமாதிரி நான் டேட்டா வச்சுருக்கேன்.
ம்.
சரி, அதெல்லாம் ஓடு. நம்ம மக்களுக்கெல்லாம் உங்கள் ஜென்சிக்கெல்லாம் சி அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லை.
அதெல்லாம் விட்டுறலாம்.
ஒரு கோடி பைசா உப்பு வரும்.
ஆமா சார். அத சொல்லுங்க.
அதுதான் நான் என்ன கால்குலேட் பண்ணேன்னா, சிஏஜிஆர் வந்து இவ்வளோ ஆயிருக்கும்னா எயிட்டீன் பர்சன்ட் காம்பவுண்ட் ஆயிருக்கும்.
ஆ. ம்.
Not twelve percent, not eleven percent, not seven percent, but பதினெட்டு பர்சன்ட்.
eleven percent. ம். ம். இந்த டாப் கம்பெனிஸ்ல வந்து வருது.
ஆமாம், வாங்கிட்டே போயிருக்கேன்.
ம். ம்.
சரியா? நான் அப்போ ஒரு கோடி அடிச்சிருப்பேன்னா பதினஞ்சு வருஷம் என் கூட இருக்காது.
ம். ம்.
எட்டாவது ஒன்பதாவது வருஷம் போகிறேன் இல்லை, அப்போ வந்து ஒரு கோடி ஆயிருப்பேன் நான்.
ம். ஆமா சார்.
சரியா? இங்கே பாரு, ஒன் க்ரோர். ஸோ நீ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் வந்து நான் போட்டது வந்து seven lakh eighty thousand.
ஒன் க்ரோர். ம்.
Second year வந்து போடும்போது அது போன வருஷத்தும் இந்த வருஷம் சேர்ந்து seventeen lakh ninety three thousand.
Okay. ம்.
Third year வந்து twenty lakh eighty nine thousand.
ம்.
Fourth year வந்து thirty four lakh twelve thousand. Fifth year வந்து forty five lakh. Sixth year வந்து sixty nine lakh eighty five thousand.
sixty nine lakhs.
Seventh year வந்து மார்க்கெட் கரெக்டாக இருக்குது, அதனால சிக்ஸ்டி நைன் வந்து டப்புக்குன்னு இறங்கி சிக்ஸ்டீன் ஆச்சு.
ஓ! சிக்ஸ்டி ஆயிருக்கு. ஆ.
ஆனாலும் நான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போகிறேன்.
Okay sir. அந்த மார்க்கெட் டவுன்ல இருக்கும் போதும்.
சரியா? ஆமாம், நேக்கு ஃபோமோ கிடையாது, நான் போனால் போகிறது அப்படின்னு போட்டு இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
ம். ம். <laughs> ஆ.
சரியா? நெக்ஸ்ட் இயர் வந்து அந்த சிக்ஸ்டி லேக் வந்து செவன்ட்டி சிக்ஸ் லேக்னு ஆயிடுச்சு, வளர்ந்துருக்கு, ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டது.
ஓகே. ஒரே ஜம்ப் ஆயிடுச்சு சார். ஆமா சார். ம்.
அதுக்கப்புறம் நைன்த் இயர் பாரு, ஒன் க்ரோர் தொட்டுட்டேன், ஒன் க்ரோர் எயிட் லேக்ஸ் வந்து.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் போயிருக்கேன் கால்குலேஷன்லாம், அது அப்புறம் பேசுவோம்.
ஸோ அந்த ம்.
ஆனால் ஒன் க்ரோர் வந்து தோத்துட்டேன்.
நீங்க நைன்த் இயர்லயே தொட்டுட்டீங்க.
அதான் சொல்ல வரேன். இது வந்து சும்மா ஒரு கனவு கண்டு எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் நிஃப்டி எப்படி சொல்கிறீங்க பதிமூணு பர்சன்ட் கொடுக்கும், நீங்கள் எப்படி சொல்றீங்க நிஃப்டி வந்து டுவெல் பர்சன்ட் தான் கொடுக்கும்?
ம். ஆமா சார். நானே அதே கேள்வி எடுத்துன்னு வந்தேன்.
ஆமாம் ஆமாம், என்ன தான் சொல்கிறாங்க அவங்க அங்கங்கீங்க.
சிஏஜிஆரே டுவெல் பர்சன்ட் தானே. நீங்க எப்படி எயிட்டீனு? ஆ.
அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா டூ தௌசண்ட் நைன் எடுத்துட்டேன் பேக்வர்ட் டேட்டா.
ம். ம்.
அன்னைக்குலேருந்து போட்டிருந்தேன்னா இன்னைக்கு இப்படி வந்திருப்பேன்.
ம். அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மொத்த டேட்டாவும் எடுத்து அத வச்சு
ஆமாம், டூ தௌசண்ட் நைன்லேருந்து ஒன்பது வருஷம்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் பேண்டமிக் முன்னாடியே வரதுக்கு முன்னாடியே நான் ஒரு கோடி அடிச்சிட்டேன்.
ம். நீங்க எடுத்துட்டீங்க. ஒரு கோடி அடிச்சு.
அதுக்கப்புறம் நினச்சி பாரு, பேண்டமிக் டவுன் ஆகும்போது அந்த கான்ஃபிடன்ஸில் ஒரு கோடி கான்ஃபிடன்ஸ் நான் என்னெல்லாம் இறக்கியிருப்பேன். சரியா?
Correct sir. ஆ.
நம்மளும் ஒரு சுன் சுன் வாலாவா இருப்போம். இங்கே ஜுன் ஜுன் வலாம ஒரு குஞ்சுன் வாலா, ஏதாவது ஒரு வாலாவா இருப்போம்.
<laughs>
இங்கே நம்ம தௌசண்ட் வாலா ஃபைவ் ஹண்ட்ரட் வாலா மாரி நம்மளும் தீபாவளிலாம் கொண்டாடி இருப்போம்.
ஆமா சார்.
பட்டாசு சூடு இந்த ஒரு லிஸ்ட்டில் இருப்போம் நம்ம. அதான் சொல்ல வந்தேன். இப்போ ஒரு உண்மை இதுலேருந்து புரிஞ்சுக்கோ.
ம்.
இதே ஒரு ஐடியாவை வச்சு நீ இப்போ இங்கேருந்து இன்வெஸ்ட் பண்ணி உனக்கு ஒரு கோடி ஒன்பது வருஷத்துல வருமா எனக்கு அது தெரியாது.
ம். அவருக்கு வந்திருக்கு அந்த டூ தௌசண்ட் நைன் டேட்டா படி.
கரெக்ட். இது வந்து இங்கேருந்து நம்ம திருவண்ணாமலைக்கு போகிறோம்.
ம்.
சரியா?
ம்.
பாதி ஊர் ஊர் என்ன நடு ஊர்.
நடுவர் திண்டிவனம் சார்.
சரியா?
ஆ.
திண்டிவனம் வரைக்கும் நம்ம ஓட்டியாச்சு.
ம்.
சரியா? நீங்கள் அப்போ சொல்கிற சார் இவ்வளோ நேரம் ஆச்சு சார் திண்டிவனம் வரைக்கும்.
ம்.
அது வரைக்கும் நம்ம ரோடு பார்த்தோம், டிராஃபிக் பார்த்தோம்.
ம்.
ஸோ சொன்னோம், டேய் ஏதோ த்ரீ ஹவர்ஸ் ஆச்சுடா.
ம்.
இப்போ இங்கே திருவண்ணாமலை இவ்வளோ ஆகும், அது ஒரு எஸ்டிமேட் தான் சொல்ல முடியும்.
ம்.
கரெக்டாக சொல்ல முடியும். திருவண்ணாமலை திண்டிவனத்துலேருந்து திருவண்ணாமலை எப்போ போய் சேருவோம்னு சொல்ல முடியாது.
முடியாது சார். டிராஃபிக்லாம் பொறுத்து பார்த்தா சொல்ல முடியும்.
ரோடு கண்டிஷன் தெரியாது, டிராஃபிக் தெரியாது.
ஆ, ரோட் கண்டிஷன். ம்.
அன்றைக்கி தான் ரோட்டில் ஏதாவது விழா நடக்குதுன்னா நமக்கு என்ன தெரியும்?
ஆமாம்.
சொல்ல முடியாது.
ம்.
இப்பயும் போல பொறுத்தானா போய் சேருவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அதேமாரி தான் இப்போ இனியிலேருந்து நீ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன்னா ஒம்பது வருஷத்தில் ஆகிடுவோம்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் இதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்கணும்னா மாதம் மாதம் நீ இன்வெஸ்ட் பண்ணது தான் தேவை.
ம். ம். நான் இதுலேருந்து ஒன்று கற்றுட்டேன் சார். நீங்கள் அந்த செவன்த் இயரில் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் சிக்ஸ்டி லேக் ஆயிருக்கு.
ம்
அந்த சிக்ஸ்டி நைன்லேருந்து சிக்ஸ் லேக் ஆகும்போதும் நீங்கள் அந்த ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே தான் திருப்பி அந்த ஒரு கம்பேக் கொடுக்கும்போது செவன்ட்டி சிக்ஸ் அப்படியே ஒன் லேக்கா ஒன் க்ரோராக மாறி இருக்கு.
கரெக்ட். ஆமாம், ஏன்னா இதே வந்து நீ பாரு.
ம்.
சரியா? ரெண்டாவது வீடியோவில் இங்கேருந்து போவோம். பேண்டமிக் இயர்ஸும் வருது இதில்.
ம். ம்.
அப்போ என்ன ஆடுதுன்னு அப்போ பேசுகிறேன்.
அது இங்கிலீஷில் இருக்கும், அதில் போய் கண்டிப்பாக பாருங்கள்.
ஆமாம், இங்கிலீஷில் பாருங்க, அதுக்கப்புறம் நாங்கள் தமிழில் பேச முடியும் அந்த பேண்டமிக் இயர்ஸில் என்ன இருக்குன்னு. இதுலேருந்து நிறைய பேர் உங்ககிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இது நிறைய பேர் என்ன பிடிச்சி கமெண்ட்டை திட்டினாங்க, உங்களால் போட முடியும் சார் நாற்பதாயிரம் ரூபாய்.
ம். ம்.
நைன் டூ தௌசண்ட் நைனில் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் வந்து இன்னி காசு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சார்.
ஆமாம் சார்.
ஆமாம், ஒன் லேக் போட்டிங்கன்னா எல்லாம் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
அதனால தான் நான் சொன்னேன், இது என்னோட சூழ்நிலை, நான் பிறந்த இடத்துல எங்கள் அப்பானோட இருந்த இடத்துல என்னால் பண்ண முடியும்.
ம். ம். இப்போ என் சைடு வரும் சார்.
ம் ம்
இதான் ஃபர்ஸ்ட் கம்பெனி ஃபர்ஸ்ட் எம்ப்ளாய் போகிறாங்க, அவங்க ரேஞ்சில் வரும் சார்.
ம் நான் ஒன்று சொல்கிறேன், டூ தௌசண்ட் நைனில் என் டிரைவருக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தேன்.
ஆ. ம். நாலாயிரம் ரூபாய். ம்.
அவன் பாவம் டிரைவர் வந்து சின்ன பையன் அவன மாதிரி.
ம்.
அவன் வந்து கல்யாணம் ஆகலை.
ம்.
சரியா?
ம்.
அவங்களும் அவங்க அம்மா அப்பாவோட இருந்தான்.
ஓகே.
சரியா?
சென்னையிலேயே.
சென்னையிலே இருந்தான்.
ம்.
நாலாயிரம் ரூபாயில் பாதி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுன்னு போயிருந்தான்னா இப்போ வந்து பதினெட்டு பர்சன்ட் நம்ம சிப் கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணு.
ம். ம்.
ஏன்னா பதினஞ்சு வருஷம் தானே போடணும்.
ஆமாம் சார்.
ஆமாம், ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் போடு, பதினெட்டு பர்சன்ட்டு சிஏஜிஆர்.
ம். ம்.
சரியா?
Investment period sir அதே ஃபிஃப்டீனே போட்டு.
fifteen years போடு. ஏன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் இப்போ தானே, ஃபிஃப்டீன் இயர்ஸில் அவங்ககிட்ட இப்போ சிக்ஸ்டீன் லேக்ஸ் இருக்கும்.
ஆ.
ஆனால் இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோ, டூ தௌசண்ட் நைனில் டிரைவர் சம்பளம் நாலாயிரம் ரூபாய்.
ம். ம்.
இனி என் டிரைவர் சம்பளம் இல்லை தெரியுமா?
ம். டுவெண்ட்டி தேர்ட்டி வந்துச்சா சார்?
ஆமாம், twenty five thousand thirty thousand rupees salary.
ம். ம். ம்.
சரியா? வருஷத்துக்கு பத்து பர்சன்ட் ஏற்றுறான். சரியா?
பத்து பர்சன்டேஜ்னா இப்போ ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரத்தி இரநூறு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஏறிக்கிட்டே போகுது கொஞ்சம் கொஞ்சமாக.
கரெக்ட். சரியா?
ம்.
அவனோட நெட் வேல்யூ இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி லேக்ஸ் வந்துருக்கும், டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் வந்துருக்கும்.
ம்.
பத்து பர்சன்ட் மாதம் வருஷம் வருஷம் சம்பளம் ஏறுது இல்லை, ஸோ ஒரு பத்து பர்சன்ட் ஏற்றின்னு போயிட்டு இருக்கேன்.
ஸ்டெப் அப் பண்ணிட்டே இருந்தானா? ம். ம்.
இப்போ நீ என்ன கேட்பேன்னா, சார் ஸ்டெப்லாம் விடுங்க, சரியா?
ம். ம்.
நான் போட்டுனே போறேன்.
ம்.
இப்போ ஒரு கோடிக்கு சேருவேன்.
இன்ஃப்ளேஷன் கூட எங்களுக்கு விட்டுருங்க, எல்லாத்தையும் விடுங்க.
எல்லாத்தையும் விடுங்க சார். சும்மா இப்போ பதினெட்டு பர்சன்ட் நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
டூ தௌசண்ட் நைன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் போடுறீங்க.
ம். ம்.
இப்போ போய் ஒரு கோடி சேருவீங்க.
ம். அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் சார். ஆ சார் Twenty two sir.
ஆமாம், டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸில் போய் சேர்ந்துருவேன். ஆமாம், உன் வயசு என்ன? Twenty two.
ம்.
Twenty six plus twenty two இவ்வளோ? Forty eight. You'd be as old as me.
Forty eight. ஆமாம்.
அப்போ ஒரு கோடி கைக்கு வரும். நீ இதே ரெண்டாயிரம் ரூபாய் போடாமல் நாலாயிரம் ரூபாய் போட்ட, நாலாயிரம் ரூபாய் போடுறேன்னா டுவெண்ட்டி டூ இயர்ஸில் வந்துடும்.
ம்.
ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ்லேயே ஒரு கோடி வந்துடும்.
ஓ அருண்.
இப்போது நம்ம தளபதி கேமரா அவர் ரேஞ்சில் நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டேன்னு வச்சுக்கோ, செவன்டீன் இயர்ஸ்லேயே வந்துடுவேன்.
ம். ம். வா.
சரியா?
ம்.
இன்னொன்று ஒன்று போடலாம் இப்போ நம்ம தளபதி ஸ்டைலில். இவ்வளோட நம்ம கார் இஎம்ஐயே, வேற என்ன இஎம்ஐ கட்டின்னு இருக்க மாதம்? வேற ஒன்றும் இல்லை இல்லை
ஐஃபோனை அட்வான்ஸாக சேர்த்துக்குங்க.
பரவாயில்ல விடு. ஸ்டெப் அப் ஜீரோ.
பதினாலாயிரம். ம்.
சரியா? பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டின்னு இருக்காரு, அதே மாதிரி கட்டிகிட்டே போயின்னு இருக்காரு.
ம்.
சரியா?
ம். அந்த பதினஞ்சாயிரத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆ
ஆமாம், இப்போ ஒரு கோடி வரும்னு சொல்கிறேன். Fourteen years fourteen years from now அவர்கிட்ட ஒரு கோடி இருக்கும்.
fourteen இயர்ஸ்னா புரியுது.
இல்லை இல்லை அவரால் பண்ண முடியாது. ஏன்னா அவருக்கு இதுமாரி பொறுமையெல்லாம் கிடையாது.
Okay.
When you're thirty six years old,
ம். ஸோ நான் அந்த டென் தௌசண்ட் போட்டேன்னா தேர்ட்டி சிக்ஸ் இயர்லேயே ஒன் க்ரோர் ரீச் ஆகிடுவேன்.
fourteen thousand rupees மாமா, fourteen thousand rupees car E M I கட்டாமல் நம்ம அருண் சார் வந்து போட்டுன்னு போனார்னா ஒன் வயசு அவருக்கு இருந்ததுன்னா அவருக்கு என்ன வயசு?
ம். ம். ம்.
ஒன் வயசுன்னு வச்சுருக்கேன். சரியா?
ம்.
டுவெண்ட்டி டூனா தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸில் ஒரு கோடி வந்துடும்.
ஓகே. ஆ. இப்போ
இப்போ மாதம் எல்லாராலையும் உங்கள் ஜென்சி எல்லாரும் பத்தாயிரம் ரூபாய் போட முடியும்.
ம்.
நம்ம அட்லீஸ்ட் நம்ம வியூவர்ஸ்லாம் போட முடியும்.
வாய்ப்பே இல்லை sir. Ah sir two thousand to five thousand தான் மேஜர். அதுக்கப்புறம் five thousand to ten thousand வருது சார்.
அதான் ஃப்ரண்ட் லோடிங். சரியா? எப்படி ஃப்ரண்ட் லோடிங் பண்ணணும்னு சொல்கிறேன்.
அப்போ ஆ.
நீ என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியாது.
ம்.
சரியா? இப்போ வந்து சென்னையில் வெறும் நீ மட்டும்தான் தனியாக இருக்க, உனக்கு குடும்பம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
உனக்கு தூங்குறது ஒரு மெத்தை தான் தேவை, ஒரு இடம் தான் தேவை.
ம். ம். சினாரியோ வந்து ஒரு சினாரியோ எடுத்துகிட்டு வருவோம். இங்கே வந்து சென்னையில் ரூமில் இருந்து அவங்க சாப்பாடு செஞ்சு இது என்ன கணக்கு போடுறாங்களோ அதே அளவு பிஜிக்கு ஆகிடுது. இப்போ நம்ம பிஜிக்கு எடுத்தோம் அப்படின்னா செவன் கே வந்து ஃபார் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருக்குமே செவன் கே ஆகிடுது.
செவன் கேல என்னெல்லாம் தரான்?
செவன் கேல ரூம் ஃபுல் ஃப்ரீ சார். அடுத்தது ஃபுல் ரூம் இல்லை, ஷேரிங் ரூம்.
ஒரு ஃபுல் ரூம் தரான். ஆ அதான் சொல்லு, sharing room.
Sharing room food வந்துடுது, ஃபுட்டும் வந்துடுது, டின் மூணுமே வந்துடுது சார்.
Ah sharing room okay. Ah food food dinner breakfast மூணுமே தரான்.
மூணுமே வந்துடுது. அதாவது சென்னையில் நான் சொல்கிறது மெயின் ஏரியாலே செவன் கே கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஐடி சைட்லாம் போயிட்டாங்கன்னா சிக்ஸ் கேல கூட கிடைக்கும்.
ஆ சரி, சூப்பர். ஸோ வந்து செவன் கேல உன்னோட ஃபுட்டு லாட்ஜிங் ஓவர்.
ம். ஃபுல் முடிஞ்சிச்சு சார்.
ஆ வேற என்ன?
இப்போ வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி வச்சுக்கலாம் அவங்களுக்கு. இப்போ செவன் கேல அது முடிஞ்சிருச்சு.
ம்
இதை தாண்டி அவங்க ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா ஓகே. ஆஃபீஸ் பக்கத்தில் இல்லைன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் வரும். ஃபைவ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் வரும், ஆயிரம் ரூபா வரும் சார்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கலாம். சரியா? எட்டாயிரம் ரூபாய் ஆச்சு.
அடுத்தது கிராசரி, அவங்களுக்கு தேவைப்படுறது எல்லாம் கிராசரினா அந்த ஸ்நாக்ஸு, என்று ஆ ஃபோன் ரீசார்ஜ் அவங்களுக்கு எசென்ஷியல் ரெண்டாயிரம் ரூபாய் சார்.
அப்புறம் ஃபோன் ரீசார்ஜு அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுக்கோ, பத்தாயிரம் ரூபாய்.
இதை தவிர்த்துட்டு அவங்க வீட்டுக்கு கொடுத்தாங்கன்னா மீதி அஞ்சு அஞ்சாயிரம் இல்லைன்னா அஞ்சாயிரம் கையில் இருக்கும்.
கரெக்ட், அதான் நான் சொல்றேன்.
அது கடைசி அங்கே வந்து நின்றுதே.
இல்லையே, ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கிடையாது.
ம்.
சரியா? ஸ்டார்டிங்கே வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம்னா நீ இதை ஸ்கில்லு கிடையாது, இல்லாட்டா நீ ஒழுங்கான வேலை பிடிக்கல.
ம். ஆமாம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
சரியா?
அது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
ஏன்னா நம்ம ஐயானி நான் பிஸ்லே வந்து ஸ்டார்டிங்கே வந்து டுவெண்ட்டி, சரியா?
<laughs> ஆ ஆமாம் ஆ ம் ம்
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், சரியா? இன்டர்னாக இருந்தால் ஓகே, பட் கொஞ்சம் ஸ்கில் இருந்தால் you can start at twenty, சரியா?
twenty. ம்
நீ பத்தாயிரம் ரூபாய் அதுலேருந்து எடுத்துட்டா பத்தாயிரம் ரூபாய் இருக்குது.
ஆமாம், எப்படி பார்த்தாலுமே பத்தாயிரம் நிற்குது.
ஆமாம், ஸோ நான் ஒத்துக்கிறேன், உங்கள் அப்பா சரியா இல்லை, அம்மா சரியா இல்லை, ஏதோ கடன் ஏற்றி விட்டுட்டாங்கன்னா நீ கட்டி தானோ, அது கட்டி தானோ, அது உன் தலையை.
ம் ம்
ஆனால் எல்லா நிலைமையும் இப்படி இல்லை, சரியா?
ம் ம்
இங்கெல்லாம் நீ கட் பண்ண முடியுமோ நீ கட் பண்ணி தான் ஆகணும்.
ம்
அப்போ தான் நீ இந்த ஃப்ரண்ட் லோடிங்கை பண்ணேன்னா பத்து வருஷம் கழிச்சு இன்ஃப்ளேஷனு, ஜாப் நிலைமை, ஏஐ என்னெல்லாமோ ஆக போகிறது.
ம் ம் ம்
அட்லீஸ்ட் உன் கையில் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி லேக்ஸ் இருந்ததுன்னா உனக்கு ஒரு குஷன் இருக்குது.
ம் அடுத்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கான இதுவும் இருக்குது சார்.
கரெக்ட்
கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருப்போம் அந்த மணி வச்சு.
கரெக்ட். ஆனால் ஃபஸ்ட்டு இது பண்ணதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் சொன்னதெல்லாம் பண்ணிருக்கணும். ஃபஸ்ட்டு டெட்டெல்லாம் மூடணும், டெட்டெல்லாம் மூடு, சரியா?
அது என்னென்ன சார்? ஆ ம் புரிஞ்சுது.
கிரெடிட் கார்டெல்லாம் மூடு, சரியா?
ம் ஆ
கேன்சல் பண்ணு, சரியா? அதுக்கப்புறம் கொஞ்சம் தங்கம் வாங்கி வை. உடனே எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி வாங்க முடியாது, வாங்க முடியாது.
இரநூறு கிராம்னா
ஆனால் இப்போ மாதம் வந்து பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கோல்டு பீஸில் போடு, பேலன்ஸ் தான் ஸ்டாக்ஸு.
ம் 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 ஓகே. ம் இப்போ இந்த கோல்டு பீஸை வந்து இப்போ ஒன் கிராம் ஆயிடுச்சு.
அப்படி போட்டு வாங்கிட்டே இருக்கணும்.
இல்லை சார், ஒன் கிராம் அளவுக்கு சேர்த்துட்டோம், ஒரு எயிட் தௌசண்ட் சேர்த்துட்டோம்னா நாங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாமா?
அதெல்லாம் கன்வெர்ட்லாம் பண்ணாது. நீ கன்வெர்ட் பண்ணிட்டு நீயே இருக்கிறது ஒரு ஹாஸ்டல் இருக்க, ஒரு அந்த கோல்டு தூக்கி இங்கே வைக்க போற நீ.
ஃபிசிக்கல் கோல்டாக இருந்தால் ஆமாம் சார், வீட்டுக்கு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கிஃப்டாக கொடுக்கலாம்.
அப்புறம் அவங்க அம்மா வந்து, ஆமாம் உங்க அம்மா வந்து ஏதோ பேரன் பிறந்துட்டா, ஏதோ பா பேத்தி பிறந்துட்டான்னு எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் நீ என்னத்தை சொல்லுவ? உங்க அம்மாவோட சண்டை போட முடியுமா?
ஆமாம் சார்.
உங்க அம்மா கிட்ட கோல்டு பீஸா இருந்தால் உங்க அம்மாவுக்கு தெரியாது.
இல்லை சார், புரியாது ஃபஸ்ட்டு.
ஆமா புரியாது, தெரியவும் தெரியாது.
<laughs> ஆமாம் சார். ஆ
இதே மாதிரி கோல்டு கொடுக்கணும்டா, ஆமாம்மா நம்ம நிலைமை எப்படி இருக்குதுமா சொன்னா அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆ
நீ அவங்க கிட்ட ஒரு ரெண்டு காயினை கொடுத்துட்டு வந்துட்ட ஊர்ல, அப்புறம் அடுத்த வாட்டி ஊருக்கு வந்துட்டு அது வந்துடுத்துட்டா நான் கொடுத்துட்டேன், அதனால அதெல்லாம் பண்ண டுவெண்ட்டி பர்சன்ட் தூக்கி நீ கோல்டு பீஸில் போட்டுன்று, பாக்கி எயிட்டி பர்சன்ட் தூக்கி நீ ஸ்டாக்ஸில் போடு.
ம் ம் ம்
ஆனால் அதுக்கும் பண அம்சம் பண்ணுறதுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்க.
ம் ஹெல்த் இன்சூரன்ஸ் இதுக்கு நான் எவ்வளோ பர்சன்டேஜ் சார்? அதுவும் ப்ரீமியம் இயர்லி இருக்குல்ல?
இயர்லி ஒன்ஸ் தானே, பேசிக் ஹெல்த் இன்சூரன்ஸ் அதை எடு.
ம் ம் ம்
அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் லேக்ஸ் எடு. உன் குடும்பமே உன் முதுகு மேலே இருக்குன்னா அது கூட இல்லாமல் நீ தனியாக இருக்க, சரியா?
ம் ம்
யாருக்கும் நீ ஒன்றும் கொடுக்க வேணாம்.
ம்
ஆனால் உனக்கு உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ யாரையும் கேட்க வேணாம்.
ம் ம் அதுக்கு அந்த மெடிக்கலாக டேர்மா சார்? அது டவுட் இருக்குல்ல.
அது ரெண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் மெடிக்கல் எடு.
ம் ம்
டேர்ம் எது இருக்கணும்னா உங்கள் குடும்பம், உங்கள் அம்மா அப்பாலாம் உன் சம்பளத்தில் ஆமாம் டிபெண்ட்டாக இருக்குன்னா அப்புறம் டேர்ம் எடு.
டிபெண்ட். ஆ ஓகே. ஆ
இப்போ உன் மேலே யாருமே டிபெண்ட் இல்லைன்னா அவசரமாக டேர்ம்லாம் எடுக்க வேணாம்.
ம் ம்
உன் மேலே டிபெண்டன்ஸ் வரும்போது தான் நீ டேர்ம் ரியலி பார்க்கணும்.
ம் எடுக்கணும். ம் சரி சார்.
அது வரைக்கும் நீ டேர்ம் பார்க்க வேண்டாம்.
இப்போ நான் இயர்லிலே ரெண்டுத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுறேன்னா எனக்கு ப்ரீமியம் அமௌண்ட் கட்ட வேண்டியது கம்மியாகும்ல, அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ல? சொல்கிறேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி.
கரெக்ட். ஸோ நீ வந்து ஃபஸ்ட்டு இயர்லி கட்டத் தான் எடுத்துக்கோ.
ம்
ஒன் வயசுக்கு ஒரு ஃபைவ் லேக் இன்சூரன்ஸ் ஒன்றும் அவ்வளோவா இருக்காது, சரியா?
ம் ஆமாம் சார்.
உனக்கு இருபத்தொன்று வயசு தான் அது. உனக்கு ஒரு பழக்கமும் கிடையாது, ஹெல்த்தும் சூப்பராக இருக்குது, சரியா?
ஆ ம் ஆமாம்.
நீ என்ன மாதிரி குண்டும் சொல்ல சதன்லாம் இல்லை.
ம்
ஸோ இந்த டாக்டரும் ஒன்றும் சொல்ல மாட்டான் உன்னை பார்த்தா.
ம்
ஸோ நீ கிளியர் ஆகிடுவ டெஸ்ட்லலாம், உனக்கு டெஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
ஸோ உனக்கு டெஃபினட்டாக டுவெண்ட்டி டூ வயசுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸுக்கு ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துட்டா முடிஞ்சிச்சு, உனக்கு போதும்.
ம்
சரி, அதுக்கும் மீறி வாழ்க்கையில் என்ன வேணால் நடக்கலாம். இந்த கஷ்டமான இருக்கிற இடத்துல உட்காரு,
ம் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இயர்லி நான் லேட்டரா என்ஜாய் பண்ணிக்கிறேன்.
ஆமாம், எல்லாரையும் பார்த்து பொறாமைப்படு.
என்ன சார் சொல்றீங்க?
ஏன் நல்லதுன்னு சொல்கிறேன்டா, நீ அவனை பார்த்து பொறாமைப்படும் போது நீ தப்பு பண்ணாமல் இருக்கணும்.
ஆ. ம்.
அவனை பார்த்து my time is going to come, எனக்கும் ஒரு நாள் வரும், எனக்கும் ஒரு நாள் கட்டாயம் வரும்.
வரும்.
ஏன் வரும்? ஏன்னா நான் ஏர்ன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன்.
ம்.
எனக்கு வரப்போகிற நாள். நீ எல்லா ஹீரோ டைலாகும் பார்த்துருப்ப, சிவாஜிலேருந்து எல்லா எல்லா ஆயுஸ்லேருந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து இந்த கரெக்ட், ஆமாம் நம்ம கரெக்ட் தலைவர் காலத்துலேருந்து எல்லாரும் அதான் ஹீரோ என்ன சொல்லுவான், எனக்கும் ஒரு டைம் வரும், எனக்குன்னு ஒரு நாள் வரும்.
ம். ஆமா சார். இப்ப வரைக்குமே அதான். ம்.
ஏன்னா உனக்கு தெரியும் twenty years fourteen years seventeen இயர்ஸில் வந்து உன் கையில் ஒரு கோடி இருக்கும்.
ம்.
அப்போ இந்த ஜுஜுபிங்கெல்லாம் உட்காந்து இன்னும் தடவின்னு இருப்பாங்க, சரியா?
ம்.
இதோட நான் ஒரு செம்ம கேல்குலேஷன் போட்டேன்.
இது. ம்.
Tata calculation five year plan. இது ஃபைவ் இயர் பிளான்.
ம்.
ஆனால் இது வந்து பயங்கரமான பிளான்.
ம்.
இது வந்து இதர் ஃபார்ட்டி தௌசண்ட் பிளான் இல்லாட்டா ஒன் லேக்.
ம்.
இது என்ன சொன்னேன்னா டாடா கம்பெனிங்க மாத்திரம், சரியா?
ம்.
டாட்டா தான் எங்கள் அண்ணன் எப்பயும் சொல்கிறாரு, J J Tata Tata J J.
ஆமா.
நானும் அதில் நம்புறேன், சரியா?
ம்.
நம்ம ஊரில் டாட்டா இல்லாமல் ஒரு இடம் கிடையாது.
ம்.
அவங்க எல்லா இண்டஸ்ட்ரீஸும் இருக்காங்க, பேங்கிங் தவிர பாக்கி எல்லாத்துலேயும் இருக்காங்க.
ஆமா சார். ம்.
ஸோ அவங்க ஒரு பெரிய பத்து கம்பெனி எடுத்து அதில் போட்டுன்னு போயின்னு இருக்கோம்.
ம். ம்.
அந்த கேல்குலேஷன் போட்டிருக்கேன்.
ம்.
நம்ம மக்கள் அதை ஆசைப்பட்டாங்கன்னா அடுத்த வீடியோவில் அதையும் பேசிடுவோம்.
ஓகே.
இதுலேருந்து முக்கியமாக என்ன தெரியணும்னா இதான் நான் ரெண்டே ரெண்டு தான், இதுலேருந்து மூணு வீடியோ நீ மிஸ் பண்ணிட்டேன்.
ம். ம்.
ஆனால் இதான் ரெண்டு முக்கியமான இது டீட்டெயில்ஸ்.
ம்.
ஒன்று கன்சிஸ்டன்ட், சரியா?
ம். என்னானாலும் பண்ணணும்.
என்ன ஆனாலும் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது வந்து அமௌண்ட், சரியா?
ம்.
இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னா, எங்கள் அண்ணன் சொல்கிறார் இல்லை, இந்த வேல்யூ பையன் ஊர் வைர ஊசி வாங்காத, நீ வைர ஊசியெல்லாம் வாங்காமல் நீ நல்ல ஸ்டாக்காக வாங்கி போனேன்னா உன்னோட ஒரு கோடி வந்து ஒன்பதாவது வருஷம் வராமல் அதாவது ஏழாவது வருஷம் வந்திருக்கலாம், சீக்கிரமாக வரும்.
ம். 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 சீக்கிரமா கிடைக்கும் கொஞ்சம். ம்.
ஆனால் இந்த ரெண்டு பிரின்சிபலை நீ ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தனா உன்னோட ஒரு கோடி வாழறது definite.
ம்.
Only difference is ஆமாம் ஏழு வருஷம் இல்லாமல் ஒன்பது வருஷம் ஆகும்.
time. ம்.
அந்த நிலைமையில இல்லை, சரியா?
சரி சார். ஆ.
ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம டாட்டாஸ் மாத்திரம் பேசுவோம்.
ஆ.
ஏன் எனக்கு அப்படி தான் தோணுது. நான் என்ன நினச்சேன்னா, சரி இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், சரியா?
ம். ம். ம்.
ஆனால் நம்ம ரிலையன்ஸ் வந்து எப்படி எப்படிங்கிறாங்கல்ல அண்ணா, அதனால ஆமாம் ஆமாம் எப்படி எப்படிங்கிறாங்க எங்கள் அண்ணா.
ம். ரிலையன்ஸ், கோட்டக் கூட எனக்கு ஆ.
ஸோ அதெல்லாம் விட நம்ம வெறும் டாட்டா கம்பெனியாக போடணும், சரியா?
ம். ம்.
வாங்கிட்டே போகலாம், என்ன ஆகும்னு பார்க்கலாம், சரியா?
ஓகே சார். ஸோ இந்த வீடியோவோட கன்க்ளூஷன் வந்து ஒரு ஜென்சியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், two thousand to five thousand போட்டால் கூட ஒன் க்ரோர் அச்சீவ் பண்ண முடியும். அது நீங்கள் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வந்து டூ தௌசண்ட்க்கு ஃபோர் தௌசண்ட் வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி டூ இயர்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ண முடியும்.
எஸ்,
அதனால வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக மார்க்கெட் இறங்கினாலும் போட்டு போகணும், ஏறினாலும் போட்டு போகணும்.
கரெக்ட். ஆனால் தான் நான் எங்கள் அண்ணன் போய் சொல்கிறேன்னா, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்காத, ஒன் வயசில் இருக்கவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாமீங்க, சரியா?
அது ம். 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 ம்.
இதே வந்து நீ ஒரு முப்பத்தஞ்சு வயசில் கல்யாணம் பண்ணிட்டுனா உன் கையில் வந்து ஒரு கோடி இருந்ததுன்னா இவ்வளோ நிம்மதியாக இருப்ப, சரியா?
ம். ம்.
கல்யாணம் மட்டும் நல்லா நிம்மதியாக செஞ்சுக்கலாம், சரியா?
ம்.
குழந்தை வந்ததுனாலும் நிம்மதியாக இருப்ப, சரியா?
ம்.
மாமனார் தொல்லையும் இருக்காது.
ம்.
ஏன்னா மாமனார் வாங்கினா ரொம்ப எப்படி வாப்பாரு, மாப்பிள்ளை கிட்ட ஒரு கோடி இருக்குது நினச்சி பாரு, உன்னு ஒன்று ஒன் ஆ ஆமாம் உன் ஊரில் உன்னை எப்படி பார்ப்பாங்கன்னு எல்லாரும் உங்கள் ஊர் பூரா உன் சகஜனாயிடுவாங்க.
ம். ம். டக்குனு எதனா ஒன்றா கூட ஆ. ஆ.
ஆனால் கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா அப்படின்னு.
ஏன்பா அவருக்கு அவ்வளோ இது கொடுக்குற? என்னைக்கு இருந்தாலும் அவர்கிட்ட பணம் இருக்குப்பா, என்ன ஹெல்ப் பண்ணா பண்ணுவாரு, பண்ண மாட்டாரா?
நம்ம தானே பண்ண மாட்டேறதா, அதான் ஒன் ப்ராப்ளமாக இருக்கும்.
ஆ புரிஞ்சிச்சு, இந்த ப்ராப்ளம் தான் ஃபேஸ் பண்ண போறது.
சரியா?
இப்போ அடுத்த ஒன்று சார், இப்போ நீங்கள் இவ்வளோ சொன்னீங்களே, இதில் நான் இன்னொரு ஐடியாவும் எடுத்துன்னு வந்தேன்.
ம் ம்
இப்போ நான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுன்றதை ஒரு பக்கம் பண்ணாலும் அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸாகவே பார்த்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரேன்.
ம் ம்
அந்தந்த பீரியடில் ஒன்று ஒன்று அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்களும் வந்து எஜுகேட் பண்ண தான் போறீங்க. இந்த அந்த ஒரு அண்டர் வேல்யூட்ல மட்டும் நான் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தேன்னா என்னோட டைம் பீரியட் அந்த நைன் இயர்ஸ்ன்னு நீங்கள் சொன்னீங்களே, அதேமாதிரி நம்ம டூ தௌசண்ட் போட்டோம்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இயர் வந்துச்சுல, அதை கூட நான் உன்னாலும் இன்னும் சீக்கிரமாக பண்ணிடலாம்ல அண்டர் வேல்யூடாக பார்த்து பண்ணா.
ம் ம்
ஸோ அந்த கன்சிஸ்டண்ட்டை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு அண்டர் வேல்யூ ஸ்டாக்ஸாக போட்டு வந்தா
ஆமாம், அதில் வந்து அப்புறம் மூணு கண்டிஷன் இருக்குது. ஒன்று கன்சிஸ்டாக இருக்கணும், ஒன்று அமௌண்ட் போட்டுகிட்டே போகணும், மூணாவது அதில் என்ன கண்டிஷனா கம்பெனி மேலே கண்ணு வச்சுட்டே இருக்கணும்.
ம் ம் ம்
ட்ரைப் என்ன என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலில் ஃபிஃப்டி டூ வீக் சேலஞ்ச் குரூப்னு ஒன்று போட்டிருக்கேன்.
ம் ம்
அதில் தான் என்னோட எங்களோட ட்ரைப்.
ம்
ட்ரைப்னா த தமிழில் என்ன சொல்லுது?
குடியிருப்பு மக்கள்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதான் எங்கள் கிராமம்னு வச்சுக்கோங்க.
ம்
அதுக்குள்ளே ஒருத்தர் இது என்ன சொன்னார்னா, இது மாதிரி ஜெயபிரகாஷ் அசோசியேட்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ம்
அதில் வந்து அவர் வந்து டூ தௌசண்ட் லெவனில் பணம் இறக்கிட்டார்.
ம் ம்
அப்போ ஒரு ஷேர் வந்து எழுநூறுபா இருந்தது.
ம் ம் ம்
அப்புறம் மறந்தே போயிட்டாரு, பதிமூணு வருஷம் மறந்து போயிட்டாரு. இனி தொடர்ந்து பார்த்தோன்னா ஏழு ரூபா.
ஏழு ரூபாவா?
ஆமாம், ஒரு ஷேர் வந்து ஏழு ரூபாய் ஆயிடுச்சு.
ஆ ஓகே.
அப்போ வாங்கும்போது நல்ல வேல்யூ.
ம்
கம்பெனியோட சைஸ் வந்து ரெண்டாயிரம் கோடி கேபிட்டல் மா மார்க்கெட் கேபிட்டல் எல்லாம் நல்லா தான் இருந்தது.
ம் மார்க்கெட் கேப். ம்
அது பதிமூணு வருஷம் பார்க்கல.
ம்
அவங்க என்னெல்லாமோ சிக்கலில் மாட்டின்ட்டு கம்பெனி முக்கின்னு இறங்கிடுச்சு.
ம்
இப்போ யாராவது வந்து அந்த கம்பெனி தூக்கி வரணும்.
ம் ம்
அவருக்கு இப்போ பணம் தேவையில்லை, ஐயோன்னு ஃபீல் பண்ணல, ஏன்னா அவருக்கு டைம் இருக்குது, யாராவது தூக்குவாங்க, கை விரல் இப்படி வச்சுன்னு உட்காந்துருக்குது.
ம் ம் ம்
ஆனால் அதுலேருந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம மக்களுக்கெல்லாம் ஐயா ஆனந்த் சார் சொன்ன மாதிரி அப்பப்போ கண்ணு வச்சுக்கோங்க, நியூஸ்லாம் படிங்க, சும்மா பணத்தை போட்டுட்டு தூங்கிடாதீங்க, அப்பப்போ போர்ட்ஃபோலியோ பார்க்கணும்னு இல்லை, போர்ட்ஃபோலியோ பார்க்க சொல்ல, நீ போட்டிருக்க கம்பெனி இருக்குல்ல அதை பார்த்துன்னு இருக்கும்.
ம் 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 ஓகே.
நம்ம மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க?
போர்ட்ஃபோலியோ உடனே பார்ப்போம்.
ஆமாம், அதான் போர்ட்ஃபோலியோ ரொம்ப பார்த்துட்டே இருந்தா போர்ட்ஃபோலியோ பார்க்காத, அந்த கம்பெனியில் இருக்குல்ல அதை பார்த்துன்னு போ.
ம் ம்
சரியா? அதை பற்றி நியூஸ் படிச்சுட்டே இரு.
ம் ம்
அதை உதாரணத்தில் நான் இங்கிலீஷில் ஒரு வீடியோ சொன்னேன்.
ம்
அந்த இன்னும் இன்னும் பேசினேன்னா அதுக்கு மேலே யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம் Okay sir.
அதை அடுத்த வீடியோலையும் சொல்கிறேன்.
So இதை நம்ம ம் வயிறு ஊசி பற்றி அப்போ அடுத்த வீடியோவில் பாருங்கள்.
அது ஏன் பார்க்கணுன்னு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்கிறேன், வைரஸை பற்றி. ஆமாம், பார்க்கலாம்.
ஸோ போன வாரமே நான் வந்து நம்ம வெனஸ்டே சீரியஸை தாண்டி லக்கி பாஸ்கர்லாம் வேறு நடுவில் ரிலீஸ் பண்ணேன்.
ம்
டக்கு டக்குன்னு வீடியோ வந்துச்சு, அவங்களும் நல்ல ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்தாங்க.
ம்
நீங்கள் வேணா இப்படியே சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோ உடனே ரெக்கார்ட் பண்ணி ஃப்ரைடே போல போட்டு.
பண்ணா போச்சு.
இப்போதான் சார் ஞாபகம் வருது, ஸ்பாட்டிஃபைல சார் போடுறேன்னு சொன்னீங்களே, லக்கி பாஸ்கர் அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ ஆமாம், அது ரெடி பண்ணிட்டேன்.
ஆ
ஆ ரெடி பண்ணிட்டேன், போடுறேன் போட்டுட்டேன் நான். இந்த ஃப்ரைடேக்குள்ள நம்ம லான்ச் பண்ணிடலாம்.
ம் இந்த லாங் ஆடியோவும் போட்டுடலாம் சார்.
சரியா? ம், இதையும் போட்டுடலாம், இதையும் அன்எடிட்டட் தூக்கி போடலாம்.
ம் ம்
சரி, யாருக்கெல்லாம் உட்காந்து பொறுமையாக கேட்கணும்னா அதுக்கு வந்து கேட்கலாம்.
இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு அந்த லக்கி பாஸ்கரோட forty two minutes forty three மினிட்ஸோ அந்த ஒரு ஆடியோ லிங்க்கும் போடுறோம். இதோட ஆடியோ லிங்க்கும் கீழே லிங்க் பண்ணி விட்றோம்.
டெஃபினட்டாக தான் போகிறோம்.
ஸோ அதுலேருந்து நீங்கள் அதை அது எப்படி சார் ஸ்பாட்டிஃபைல போகிறீங்களா எது எதுன்னு தெரியாது.
இல்லை, இதுலலாம் பாட்காஸ்ட் எங்கே கேட்குறீங்களோ அதெல்லாம் வரும். ஆப்பிள் பாட்காஸ்ட்ல வரும், கூகுள் பாட்காஸ்ட்ல வரும், ஸ்பாட்டிஃபைல வரும்.
ம்
இல்லை கேட்குறீங்களோ எல்லா பாட்காஸ்டும் பாப்புலேட் ஆகிடும்.
ம் அப்போ அங்கே Follow பண்ணி வைங்க. அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு இருக்க வர வீடியோஸ் எல்லாத்துலேயும் நாங்களும் மென்ஷன் பண்ணுறோம், இதில் பார்த்துடலாம்.
சரி, இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. அடுத்த வாரம் உங்களை திருப்பி சந்திக்கிறோம்.
ம் நன்றி.
நன்றி.
இப்போ கூட அவங்க இது
கடைசியில ஏதாவது சீக்கிரட்டா சொல்ல போறாங்கன்னு பார்த்தானா திருப்பி இன்வெஸ்ட் பண்ணு, திருப்பி பணத்தை போடு, திருப்பி ஒரு இருபது வருஷம் வெயிட் பண்ணு. இது என்ன திருப்பி திருப்பி என்ன கேட்டாலும் பணம் போடு பணம் போடு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இதுக்கு நான் பார்க்கவே வேண்டாம். எங்கேயாவது ஒரு அருண் சொல்றாரு, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க சார், டக்குன்னு ஒரு ஃபைவ் லேக்ஸ் போட்டு ஒரு டென் லேக்ஸ் ஆடுது நாளைக்குன்னு சொல்லு. அதை விட்டுட்டு என்ன கேட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க, நிறைய நாள் போடுங்க, பொறுமையா இருங்க. இதான உண்டியா வச்சுட்டு இருக்கேங்க கோல்ல. எல்லாரும் நினைக்கிறீங்க நம்ம ஏதோ சீக்கிரட்டா செய்யறோம். எல்லாரும் நிறைய பேர் நம்மளை திட்டுறாங்க, நம்ம ஏதோ தனி லிஸ்ட் இங்க வச்சுட்டு இருக்கோம், அவங்களுக்கு மட்டும் பப்ளிக் ஒரு லிஸ்ட்டை சொல்லுவோம், இங்க தனி லிஸ்ட் வச்சுட்டு இருக்கோம்.
ம்
அதெல்லாம் உண்மையா இருந்தா அருண் எங்கேயோ இருப்பாரு, ரோல்ஸ் ராய்ஸ்லாம் ஓட்டின்னு ஹெலிகாப்டர் வந்துட்டு இருப்பாரு. நிறைய நிறைய அடுத்த வீடியோ அடுத்த வீடியோன்னு சொல்லியிருக்கோம்.
அப்ப
நம்ம மக்கள்லாம் பொறுமையா பார்ப்பாங்க தெரியல. ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் அப்படின்னு வந்து பாரு.